நன்கொடை கொடுக்க விரும்பும் அன்பர்கள் ஆலயத்திற்கு முன்பிருந்து வந்திருந்து கொடுத்து ரசீது பெற்று செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு வில்வநாதர் உடனுறை நித்திய கல்யாணி அம்பாள் தெப்ப திருவிழா இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கின்ற பக்த கோடிகளும் இறையன்பர்களும் பொதுமக்களும் தெப்ப திருவிழாவை கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டுகிறோம். நன்கொடை கொடுக்க விரும்பும் அன்பர்கள் ஆலயத்திற்கு முன்பாக வந்திருந்து நன்கொடை கொடுத்து ரசீது பெற்று செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய, சிவாய நமோ. தெப்ப திருவிழாவை காண வந்திருக்கும் பக்த கோடிகளையும் இறையன்பர்கள் காண வந்திருக்கும் பக்த கோடிகளை வருக வருக.